ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனி பெயர்ச்சி. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம் மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீன ராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க மூணு பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். மூன்று ஏழு பத்தாம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜி. அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும். மகர ராசிக்கு எப்படி நல்லது நடக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா, இந்த ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த போர்டில் பாருங்க, கருப்பு கலரில் ஸ்டார் மார்க் கொடுத்துருக்கோம், ஆறு நட்சத்திர குறியீடு இருக்கு. அதெல்லாம் சனியினால் தீய பலனை அடைய போகிறவர்கள். டிக் மார்க் போட்டிருக்கும் பாருங்க, ரைட் டிக் போட்டிருக்கும். இவங்கெல்லாம் ஆறு ராசிக்காரங்க நன்மை அடைய போறவங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால இந்த மகர ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவார்? ராசிக்கு மூணில் போய் ஜெய பலத்தில் இருக்கிறார். அதனால அது மட்டும் இல்லை, சனியினுடைய பார்வை பெறக்கூடியதெல்லாம் அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கிறேன். அதையெல்லாம் பிறகு விளக்கி சொல்றேன். மூன்றாம் இடத்தில் இருக்கிற சனி இருக்கிறார், அப்ப நல்ல பலனை தருவார். ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டது அப்படி எடுத்துக்கணும். அப்ப உணர வைத்தல், உணர வைத்தல், அதுக்கப்புறம் அதை சொல்றோம் பாருங்க, அதுக்கப்புறம் கடன் எல்லாம் கொடுத்துருப்பார். இந்த கடனை எல்லாம் அடைச்சிருவார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷமா நரக வேதனையிலிருந்து விடுதலை செய்து விடுவார். அதனால செய்ய போறார். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த தேதியில் அவர் இங்கே போயிடுவார். கும்பத்திலிருந்து இங்கே போவார். ஸோ அதனால் நல்லை நடக்கும். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்துக்கு இரண்டாம் வீட்டிற்கு இரண்டில் இருக்கிறார். ஸோ அதனால் தான் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டிலே இருக்கிறனால அவர் வந்து என்ன பண்ணுவார்? மகரத்திற்கு மூணாம் இடம் எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் வீடு அங்கே இருக்கிறனால குடும்பத்தில் பொறுத்தளவில் ஒரு கசப்பு மார்க் அங்கே ஏற்கனவே ஸ்டார் இருக்குது. ஸோ அதனால் குடும்பத்தில் உள்ளவர்கள்ட்ட உறவுகள்கிட்ட கவனமாக பேசணும், நடந்து கொள்ளணும், ஃபுட் ஹேபிட்டை மாற்றிக்கணும். அதனால் வந்து இந்த கண்ட கெட்ட பழக்கங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. உணவு பழக்கம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பேச்சுவார்த்தையும் கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், இளைய சகோதர சகோதரிகள் உறவு, பயணங்கள், வெற்றி, எழுத்து செய்தி, தகவல் தொழில்நுட்பம், டிரான்ஸ்மிஷன், டிராவல் பண்ணுறது போகிறது, அதெல்லாம் வெளிநாடு சென்று தொழில் ஈட்டுவதற்கு அற்புதமான காலமாக இருக்கும். சனி நன்மையை தருவார். நாலாம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயாரை பற்றி குறிக்கக்கூடிய வீடு. இந்த மகரத்திற்கு நாலாம் இடம், அதுக்கு பன்னெண்டில் சனி. ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்தை பண்ணிக்கலாம், கடனை அடைக்கலாம். அந்த மாதிரி செய்கிறதுக்குரிய வாய்ப்புகள்லாம் உண்டு. தாயாருக்கு பொறுத்தளவில் நாலாம் இடம், அதுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல பார்க்குறனால அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும், சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அதுபோல் நம்முடைய பதவிகளிலேயும் நாம் கவனமாக இருக்கணும். அதில் எல்லாம் கசப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், குழந்தைகள். மகர ராசிக்கு அஞ்சாம் இடம் என்பது காதல். அப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்கு பதினொன்றுல சனி நன்மை தருவார். ஸோ அப்போ காதல், அடுத்த கட்ட நிலை, ஆட்டம் பாட்டம், அதை போல் அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகள், ஆராய்ச்சி கல்வி, சிறப்பறிவெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் எல்லாம் எந்த துன்பமும் வராது. மகர ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இட உத்தியோகம் நல்லா இருக்குது. வேலை வாய்ப்பு, உத்தியோகத்துக்கு பத்தில் சனி பதவி உயர்வை கொடுப்பார். நன்மை உண்டாகும், நல்ல வேலை உண்டாகும், சிறப்பாக இருக்கும். அதே போல் நோய் நொடிகள் இருந்தாலும் நீங்கிவிடும். மகர ராசிக்கு ஏழாம் இடம் திருமணஸ்தானம். திருமணஸ்தானத்திற்கு ஏழுக்கு ஏழு சுத்தமாக இருக்குது. திருமணம் நன்றாக நடக்கும். அதே போல் வெளி உலக தொடர்பு, வர்த்தக தொடர்பு, சுய தொழில் முன்னேற்றங்கள், வியாபாரம், கூட்டு தொழில் போன்றவைகளிலும் பிரச்சனைகள் இருக்காது. கடந்த காலத்தில் இருந்தது இப்போ இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தாப்புல வந்து எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதில் ஒரு பிளாக் மார்க் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கணும், கவனம் இருக்கணும். பயணங்களில் ஏதாவது ஒரு விபத்துக்களை சந்திக்கலாம், கீழே விழலாம், அடிபடலாம். அதே போல் அரசு அரசாங்க வகைகளிலையும் கவனம் தேவை. உடலில் பொறுத்தளவில் பல்லு, எலும்பு சம்பந்தமான பிரச்சனையும், காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளையும் நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பொருள் களவு போவதிலும் அசிங்கப்படுதலும் அவமானப்படுதலையும் சந்திக்கலாம். மாற்றங்கள் உருவாகுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு ஏழுல சனி அப்பாவிற்கு கண்டத்தை கொடுக்கும். அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் அடைந்திருக்கிற தகுதிகளிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலே பிரச்சனைகள் உண்டு. அதுபோல் பதினொன்னா பத்தாம் இடம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். மகர ராசிக்கு பத்தாம் இடம் என்பது ஜீவன கர்ம தொழிலை குறிக்கிறது. அதுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது, நன்மையை தரும். கடந்த காலத்தில் இருந்ததெல்லாம் மாறி அமைச்சு இப்பொழுது வெகுவான நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் பார்க்கலாம். அதுபோல் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானமும் சிறப்பாக இருக்கிறது. மூத்த சகோதரன், மகரத்துக்கு மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் நன்மைகள்லாம் நடக்கக்கூடிய காலம். பனிரெண்டாம் இடம் அயன சயன போகம். தூக்கம் என்பது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். பார்த்து சூதானமாக கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி படுக்கை சுகத்தில் பிரச்சனை, கால்கையில் அடிபடலாம். அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு மூன்று தொழில்கள் செய்பவர்கள் முதலீடுகளுடன் கவனமாக இருக்கணும். அதனால் பண ஒன்றுக்கு மேற்பட்ட பண பரிவர்த்தனைகளில் சிக்கல்கள் வரலாம். அதனால் பார்த்து நிதானமாக நடந்து கொள்ளணும். அப்படி நடந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நீங்கள் வணங்க வேண்டிய வழிபட வேண்டிய கோவில்கள், பைரவர் வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான், குச்சனூர் கோவில் சனீஸ்வர பகவான், திருநள்ளாறு சனீஸ்வர பகவான், ஏரிக்குப்பம் என்கிற இடத்தில் எந்திர வடிவில் உள்ள சனீஸ்வர பகவான், சனி சிக்னாபூர் மற்றும் எல்லா கோவில்களில் இருக்க தனி சனீஸ்வரனை வணங்கி வழிபட பெரிய அளவில் நன்மை உண்டாகும். மகர ராசிக்கு சனி ஏழரை சனியினுடைய விடுதலை நன்மை உண்டாகும். சனி பகவானை பார்த்து ஒரு விளக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மை உண்டாகும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.